காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலுநாச்சாரை வச்ச யார் வேலுநாச்சார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்குறேன் தெரியுமாட ஏய் திருச்சியில் இந்த போராடல அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீல அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தர இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவு நீ அண்ணன் தம்பி நம்ம பேசுறமா சண்டை போடுறமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்க வரிச்சி மச்ச வச்சு மூடலான் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசன் குறுக்க விட்டாங்க